ஐயா, இந்த எல்லையில கெடுதிக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கும் அடுத்தவங்களுக்கு கெடுக்கிறதுக்கும் இந்த எல்லையில வேலை இல்லை.
ஆமாங்க.
அது எவைகளுக்கு பொழப்பு தேடி எந்த நாடி வட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா.
சரிங்க.
அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரணும்.
ஆமாங்க.
மலை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்க.
கடு வாங்கணும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்த ஏடு பழிக்காதப்பா.
சரிங்க. சரி.
என்னதாயே தாயே வரம் வேணுமா?
ஆமாங்க சார்.
கொடுத்துறேன்.
சரிங்கப்பா.
திருநாளுக்குள்ளார அவங்க நிறைய கனி அடைச்சு இதே பட்டியல பேர் வாங்கி தரனாயா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்க.
இது சக்தி வாக்கு.
சரிங்க.
முருக வருவனா இல்ல கருப்பு வருவனா?
கருப்பந்தாப்பா வருது.
இந்தா கட்டு, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. கட்டாயா?
சரிங்கப்பா.
அடுத்த தடவைய சந்தோஷம் வந்து இங்க சொல்லணும், புரியுதா?
சரிங்கப்பா. சரிங்க.
இந்த தொழிலுக்கு போக்குவரத்துக்கு சிதம்பரம் சிதம்பரம் அடியா இல்லத்துல இருக்கிற அத்தனை செய்வன கட்டி எடுத்துட்டு வந்தாச்சப்பா.
பேசு.
ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இனி தொட்டதெல்லாம் ஜெயமாக. உன்ற தங்கத்துக்கு கல்யாண காரியத்துக்கு உத்தரவு போட்டிருக்கப்பா. தேடி வருது, முடிச்சு போடு, புரிஞ்சுதா? அது போக சில குழப்பத்தை போட்டு வச்சிருக்கிற அந்த இல்லத்தில் இருக்கிற அத்தனை சிக்கலையும் எடுத்துட்டு வந்தாச்சு. இனி தொட்டது ஜெயமாக. உன்ற காரியத்தை நடத்து, கூடவே வந்து நிக்கிற திருவிழாவுக்கு வந்து நெல்லு. தாயி எதை பத்தி கவலைப்பட்டு நிற்க வேண்டாமாயா. என்னை நம்பி வந்து நிக்கிற, புரிஞ்சுதா? பூமி வித்து கொடுத்து சிக்கலுக்கெல்லாம் விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. ஆண் வாரிசுடைய காரியத்துக்கும் உத்தரவு கேட்டு வந்து நிக்கிற, நம்பிக்கையோட வந்து நெல்லு. திருவிழாக்குள்ள தடை போட்டு உன்னோட குறையத்தனை நீ கொடுத்தனாயா. இரு அடியா, ஏமாந்த போல போலீஸ் ஸ்டேஷன் சொல்றது புரிஞ்சுட்டியா? கருத்ததெல்லாம் தண்ணி கொளுத்ததெல்லாம் பால் சொல்லி நம்பி ஏமாந்து இன்னைக்கு மொண்டி கட்டப்பா இது நோவும் அல்ல நொடியும் அல்ல, புரிஞ்சுட்டியா? நீயும் மருத்துவத்துல எத்தனையோ பக்கம் போய் பார்த்தாச்சு, எத்தனையோ செலவையும் பண்ணியாச்சு, தேவாதையும் கும்பிட்டு பார்த்தாச்சு, மந்திரத்தையும் பார்த்தாச்சு, மாயத்தையும் பார்த்தாச்சு, எங்கேயும் போய் நல்லது பண்ண முடியல. இதை நல்லது பண்ணி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா? போட்டி கவலைப்பட வேண்டாமாயா. உடைக்காம பேசுறது புரியுதா? உடைச்சு பேசுறதா?
மன்னங்க.
வேண்டாம், இது வெளியே தெரிஞ்சு போயிரு, இதெல்லாம் கவலைப்பட வேண்டாம். பாடம் கப்பு சுட்டு படிப்பனை கப்பு சுட்டு முதல் உன்ற நோவை தீர்க்கிறேன், புரிஞ்சுதா? மற்றது அத்தனை நீக்கி என் கையில கொண்டு ஒப்படைச்சு இதே வட்டில் உன்னை நடையோட்டி தங்க உக்கரமாட்ட அலங்கரிச்சு ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி தர்றேன்னு சொல்லிட்டேன், புரிஞ்சுதா?
ஐயா தாயே, ஆளாமரத்தை இன்னைக்கு அசைச்சு பாக்குறாங்கப்பா. இல்லையா, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நிக்கிறனோ அதே மாதிரி உங்க பட்டி அத்தனை இன்னைக்கு ஏன்னா தானன் போய் நிக்குது, காரியத்தை நடத்தணும் உண்டா இல்லையா? தந்திரநாயா, இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உங்க பட்டி போற வந்து கொண்டாடி வந்து நிக்கிற தகுதிமான இல்ல என்ற திருநாளுக்குள்ளார அலங்காரம் பண்ணி போடலாமா?
சரிங்கப்பா.
பத்திரம் வச்சுக்கோ. வர்றம்போ திருத்தணி தாயி உள்ளானது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இல்லத்துல இத்தனை காரியமெல்லாம் இன்னைக்கு சேதாரமா போய் நிக்குது. இதுக்கு நல்ல இடம் தேடி நல்ல தடம் தேடி என் பட்டி வாழ வச்சு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அது போக இன்னைக்கு எல்லாம் திக்காலுக்கு ஒண்ணா ஓடி போச்சு இல்லையா? வெள்ளாம பட்டி இன்னைக்கு வெறும்பட்டியா நின்னு இந்த வட்டி முடங்கி இன்னைக்கு 3 ஆண்டு காலம் ஆகுதாயா? அதனால இன்னைக்கு பல குழப்பத்தில் நிக்கிறேன்னு சொல்றது உனக்கு புரிஞ்சுதா? அந்த குழப்பத்தை அத்தனை நீக்கி கொடுத்து என் வட்டியும் வாழ வச்சு கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒரு வட்டி ஆழாம தலையை வச்சு ரகசியம் உனக்கு எனக்கு மீட்டு தந்துடுறேன், புடிச்சுக்கோ, பத்திரம் வச்சுக்க. திருத்தணி குடும்பம் சரியில்லை, ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி வாயுது. இன்னைக்கு சண்டை தகராறு சந்தேகம் இன்னைக்கு பல விதத்தில் நடந்து நிக்கிறாயா.
ஆமா சாமி. ஆமா சாமி. ஆமா சாமி.
உன்ற தங்கங்களை அடக்கோனு மங்களித்தி அடக்கோன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமா சாமி. ஆமா சாமி.
பொண்ணா புத்தி மாநாட்டத்தோட பட்டியல வந்து நின்னா இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்து வச்சிருக்கனாயா.
ஆமா சாமி. ஆமா சாமி.
என்னை முழு முறைச்சோட நம்பி வந்துட்டா அப்படின்ட்டா இந்த தங்கத்தை நல்லபடியா படிக்க வச்சு பட்டம் வாங்கி காரியத்தை முடிச்சு கொடுத்துருந்தாயா.
ஆமா சாமி. ஆமா சாமி. சரி சாமி.
ஒண்ணு.
சரி சாமி. சரி.
ரெண்டாவது, இன்னைக்கு மங்கிலிய ரீதியா இன்னைக்கு பல குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறதாயி பயப்பட வேண்டாம்.
ஆமா சாமி.
நான் இருக்கிற தகுதி மனதில் நீ கொஞ்சம் பொறுமையா போகணும்.
சரி சாமி.
வராது போல சண்டை தகராறு இருக்கிற போது பட்டி பிரியுதாயா, கொஞ்சம் உஷாரா நில்லு, ஏமாந்த போல பொழைச்சிருவேன், புரியுதா?
சரி சாமி. ஆமா சாமி.
அதனால கொஞ்சம் அனுசரிச்சு போ, கூடவே வந்து நிக்கிற. இன்னிலிருந்து பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு உன்ற பட்டியல சந்தனமும் ஜவ்வாதமும் மணக்குமாயா மணக்கு, புரியுதா? இந்தா புடிச்சுக்கோ, பத்திரம் இரு, போ வரம்போ.
சரி சாமி. சரி சாமி.
அப்படியே தள்ளி நின்று
பொண்ணா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா?
பின்னாடி வா, பின்னாடி தள்ளி நின்னு.
நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி உங்க வட்டி அத்தனை இன்னைக்கு அக்னி முனை மேல நிக்கிறாயா? இல்ல இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிற வழியில பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு போய் நிக்கிறாயா?
ஆமாங்க சாமி.
ஆனா மரத்தை இன்னைக்கு அசைச்சு வேடிக்கை பார்த்து இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகுதாயா?
ஆமாங்க சாமி.
இன்னைக்கு இந்த 6 மாச காலத்துல வாழ்வா சாவான் வந்து என் பட்டியல் வந்து நிக்கிறதாயி.
ஆமாங்க சாமி.
இதை மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க சாமி.
காலை சுத்திர மாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து போட்டு, புரிஞ்சுதா புரியலையா? நீயும் எத்தனையோ தேவாதிகிட்ட போய் கையேந்தி பார்த்துட்ட, எத்தனையோ பக்கம் போய் பார்த்த, ஒரு தேவாதியும் கை கொடுக்கல, கடக்கூர்ல நீ நம்பி வந்து நிக்கிறியாயா?
புரியுதுங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
இந்த பாலத்து கருப்பு சக்தி வாக்கு, புரிஞ்சுதா?
ஆமாங்க சாமி. ஆ சரிங்க சாமி.
என் பட்டியல நாய தராசு சரியாத்தான் நிக்கணும். உன்ற பட்டியை பூத்து குழுங்கு முழுக்கும் போதரமா நிக்கிறாயா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
பூத்து குழுங்கு நந்தவனமா மீட்டு கைவிட்டு போனதை கை கொண்டு சேர்த்துற, புரியுதா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
கிளர் ஆட்டம் பெருசா இருக்கும்படி, புரிஞ்சுதா தாயி?
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க.
பத்திரமா வச்சுக்க. தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில குழப்பத்துக்கு வந்து எங்கிட்ட விட தேடிட்டே நிக்கிறியாயா? என்னை நம்பி நில்லு. உடம்பு ரீதியா இருக்கிற சிக்கலுக்கு மாற்றத்தை கொடுத்தாச்சாயா? இனி மத்த ரீதியாக்கும் கொடுத்துட்றேன், ஒண்ணும் பயப்பட வேண்டாம், நம்பி வந்து நில்லு.
சரி சாமி.
சொத்து வரணும், சுகம் வரணும், சிக்கல்ல நீக்கோனு, மொண்டி கட்ட நீக்கோனு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உறவு இன்னைக்கு பகச்சு வேடிக்கை பாக்குதாயா? உன்னை பட்டி விட்டு பட்டி ஓட்டோன்னு நினைக்குதாயா? இன்னைக்கு தெருவில் நிறுத்தி வேடிக்கை காமிக்கோனு அப்படின்ற பட்டியை மொண்டிக்கட்டுல போட்டு நிக்கிறாயா? இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? தாயி நாய தராசு சரியா நிக்கி தகிரிமா நில்லு, உனக்கு வர வேண்டியதை வர வச்சு கொடுத்தனாயா? இருக்கிற இல்லடத்துக்கு உத்தரவாதம் இந்த கருப்பை, புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். இந்த புடி தேடி வருது நாயம், புரியுதா? நாயத்தை முடிச்சுக்கோ. தாயி ஏமாந்த உழ பொழைக்கிறியா? கருத்ததெல்லாம் நன்னி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லு. நீ நம்பி ஏமாந்து நீ கைவிட்டு போட்டு வந்து நிக்கிறியா ஐயா? இல்லம் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, பட்டியும் எண்ணம் பட்டு போச்சு.
இல்லையா?
ஆமாங்க.
இன்னைக்கு இது தேடி இன்னைக்கு இந்த சிக்கலுக்கு விட கொடுத்து என் பட்டி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்த இல்லையா தாயி?
ஆமாங்க சாமி. ஆமா சாமி, ஆமா சாமி.
கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பி ஏமாத்திட்டியாயா? பயப்பட வேண்டாம்.
ஆமா சாமி.
என்னை நம்பி வந்து என்கிட்ட வரதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டியா? அந்த ஆயா ஒண்ணும் செய்யலன்னு சொல்லி கவலைப்படாத. என்னை நம்பி வந்தாச்சு இந்த பாலத்துக்கு கருப்ப கோட்டையில கொடி நாட்டி அத்தனையும் மீட்டு தந்துடுறாயா, பயப்பட வேண்டாம்.
சரி சாமி.
அது போக ஒரு திசையத்து ஒண்ணு நிக்குது, அதுக்கும் திசை காமிச்சு போடலாம். கம்முனு 11வது நாள் உங்க இல்லத்துல வந்து நிப்பனாயா, பயப்பட வேண்டாம்.
சரி சாமி.
அந்த காரா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா, உன்ற பட்டி பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு கொடுக்கறனாயா.
ஆ சரி சாமி.
உன்ற எல்லை விட்டு கொஞ்ச தூரம் தள்ளி போன ஒரு வேட்டைக்காரன் இருக்கிறானா, தேவாதி அம்புட்டுட்டு நிக்கிறானாயா, புரிஞ்சுதா?
சரி சாமி. சரி சாமி. ஆ ஆமா சாமி.
அவனுக்கு போய் ஒரு தீபம் ஒண்ணு போட்டு என்ன ஒரு தேங்காய் பழம் ஒண்ணு ஒடிச்சு ஒரு மாலை போட்டு கும்பிட்டுட்டு வந்துடாயா, அம்பு போட வைக்கிற காரியத்தை முடிச்சு கொடுத்தாரு.
சரி சாமி. சரி சாமி. ஆ சரி சாமி.
போதுமா?
சரி சாமி. ஆ
இந்தா போ, வரம்போ. அட பட்டி மகன் இன்னைக்கு பட்டி வினப்பட்டு நிக்குதுன்னு சொன்னது புரிஞ்சுட்டியா? அது போக இல்லத்துல இன்னைக்கு நோவு நொடி மொண்டி கட்டப்பா, இன்னைக்கு மொண்டி கட்டி இன்னைக்கு நீக்கிடலாம் தகுதிமான இல்லை, புரிஞ்சுதா? இன்னைக்கு உன்னையும் சுத்தம் பண்ணி உன்னை பட்டியும் சுத்தம் பண்ணி உனக்கும் ஒரு திசை காமிக்கணும் தகுதிமான இல்லை, புரிஞ்சுதா? அந்த ஆங்கார கருப்பம் கோட்டையில நான் அள்ளிப்படியா வந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்து உனக்கு தங்க வளர்த்தாரம் தரம் தகுதிமான இல்லை, புரிஞ்சுதா? அது போக சில குறைகளை போட்டுட்டு நிக்கிற, அந்த குறைக்கு கூட வந்து நிக்கிறந்தாயி தகுதிமான இல்லை, புரிஞ்சுதா? இந்தா பத்திரம் வச்சுக்கோ. சென்னை அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில இன்னைக்கு தடுமாறி போய் வந்து நிக்கிறிய இல்லையா?
பேசுங்க சாமி.
இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு இருளும் மங்கி செல்வாக்கு மங்கி தொழிலும் முடங்கி இன்னைக்கு நாலாவத்துல கைவிட்டு போய் நிக்கிறாயா, தலைக்கு மேல சுமையும் சேர்த்து நிக்கிறாயா, காரியமும் தடுமாறிட்டு நிக்குது. மரபொருளா சொல்றேன், புரிஞ்சுட்டியா? இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்தா இல்லையா? முதல்ல இந்த காரியத்துக்கு உத்தரவு போட்டு தந்திரனாயா, மாற்றத்தை கொடுத்திருந்தாயி. அது போக சில குழப்பம் அத்தனைக்கு இந்த தாயும் தகப்பனுமா கூட வருவோம் தகுதி மாதிரி, புரிஞ்சுதா? பாது கருப்ப கோட்டையில கொடி நாட்டி இதே வட்டியில என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி முன்ன வச்சிடலாப்போ. இந்த அப்படி இதை நீ போக்குவரத்துல வச்சுக்க. வாத்தியா ஓட்டி மக சென்னை
பேசுடா.
ஆமாங்கப்பா.
வாங்க சாமி. நீ போயிட்டு வந்தல.
சின்ன தங்கம் சிக்கலா நினைச்சு கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துக்கு போக வேண்டிய நேரம், புரிஞ்சுதா?
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
இந்த பாலத்து கருப்ப துணை கொண்டு நிக்க காட்டி இன்னைக்கு அடியான் அத்தனையும் மாட்டி இன்னைக்கு பாதிக்கு பாதி மாத்தி கொடுத்துருக்கனாயா.
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்க. சரிங்க.
திருவிழாக்குள்ளார அவன் இன்னும் நல்லது பண்ணி உன்ற கையில் ஒப்படைக்கணும் தகுதிமான இல்லை.
சரிங்க. சரிங்க.
அது போக இல்லத்துக்குள்ள கொஞ்சம் விசையை ஏவி ஏவி விடுறாங்கப்பா, புரிஞ்சுதா?
சரிங்க.
இந்த பாலத்து கருப்ப கோட்டை சுத்தி சுத்தி தான் வந்துட்டு இருக்கிற கோட்டைக்குள்ள வந்து சில சிக்கலெல்லாம் வெளியே பிடிக்கிருக்கிறனாயா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க. சரிங்கப்பா. சரிங்க.
உன்ற பட்டியல ஊத்து குழுங்கு நந்தவனமா விட்டு வருமானம் எவ்வளவு வந்தாலும் பத்த மாட்டேங்குது இல்லையா?
சரிங்க. சரிங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஒரு பணம் வந்து 9 பணம் தண்டா இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, பாட்டி அத்தனை தத்தளிச்சிட்டு நிக்குது உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
எண்ணி 72 மணி நேரத்தில் உன்ற இல்லம் வந்து சேர்றேன்.
சரிங்கப்பா.
உன்ற இல்லம் வர்றதுக்கு அடையாளம் சந்தனமும் ஜவ்வாதுமும் உன்ற பட்டி மனம் வீசுமப்பா.
சரிங்கப்பா. சரிங்க. சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
வந்து அங்க ஒரு காணிக்கை ஒண்ணு வச்சுட்டு வருவேன்.
சரிங்க. சரிங்கப்பா.
அது யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, எடுத்து மறைச்சு வச்சிருக்கோம்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
போட்டிமா பொக்கிஷ நம்புது. இந்த அப்படி போ வரப்போ அடியா தாயி சேதாரம் ஆயிப்போச்சே இல்லையா? சேதாரம் ஆயிப்போச்சு. இன்னைக்கு சேதாரத்துக்கு விட கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு இருக்கிறேன். மெயின் அது ஒண்ணுக்கு தான் கேட்டு வந்தேன், புரிஞ்சுதா? அது போக இன்னைக்கு உன்ற இல்லத்துல இருளு மங்கி செல்வாக்கு மங்கி மொண்டிக்கட்டுல போட்டு நிக்கிறாயா, புரிஞ்சுட்டியா? போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போயாச்சு. அதே மாதிரி இந்த நோவும் இல்ல நொடியும் இல்லையப்பா. இது நீயுமே எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்டு ஒரு பக்கம் இந்த நல்லது பண்ண முடியல. இதை கடக்கூர்ல என்னை நம்பி வந்து இன்னைக்கு நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அடியா இது நோவும் இல்ல நொடியும் இல்ல, மருத்துவ ரீதியா இது செலவு பண்ணாது, புரிஞ்சுதா? அதே மாதிரி மந்திர ரீதியாவும் வேற ரீதியாவும் ஊர்பட்ட காசு கூட யாந்து போட்டு வந்து நிக்கிறீங்க. 10 காசு செலவு இல்லாம உன்ற வட்டி பால் வாத்து தீர்க்காயுசு குத்திர போட்டு தரனாயா. இது சத்திய வாக்கு. 11 நாள்ல நோவை நல்லது பண்ணி உன்ற பட்டியும் நல்லது பண்ணி நல்லது பண்ணி கொடுத்துடா. ஆனா தங்க விக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு போடலாம். இது என்னைக்கு வந்து அண்டிச்சோ அன்னையிலிருந்து உன்ற செல்வாக்கு போச்சு, புரிஞ்சுதா? குடும்பத்துக்குள்ள தலை நிமிர்ந்து நின்னது இன்னைக்கு தலை தொங்கி போச்சு, உண்டா இல்லையா? அது போக கருக்கு விருக்குன்னு பயம், புரிஞ்சுதா? கெட்ட கெட்ட கேனா இல்லத்துக்குள்ளார ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டமாகு, ஒண்ணுக்கு ஒண்ணு ஓரி ஆட்டம் தூரி ஆட்டம் சிக்கல் இப்படி பல தொந்தரவு பண்ணி வேடிக்கை பார்த்து நிக்கிறாயா. வார எடுத்து என்ன பாத கொள்ள போட்டு அமுத்தி உன்னை வாழ வச்சு கொடுத்துருந்தாயா, பயப்பட வேண்டாம். இந்தா இதை எப்படி தண்ணி வாக்கோன்னு அடியா கிட்ட கேட்டுக்கா. அடியா தாயி கருப்பங்கோட்டையில இன்னைக்கு அளவாஞ்சி வந்து நிக்கிறாயா, உண்டா இல்லையா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது, வெள்ளாம பட்டி இன்னைக்கு எல்லாம் வெறும்பட்டியா போய் நிக்குதுன்னு சொல்றேன், உண்டா இல்லையா? உன்ற இல்லத்துக்குள்ள தொழிலும் போச்சு, செல்வாக்கும் போச்சு, வருமானமும் போச்சு, தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தத்தளிச்சுட்டு நிக்குது. நீ இங்க இருந்து சோறல்ல விஷத்த மூலிகை வேடிக்கை பாக்குறியா ஐயா? இதுல இருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயி ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இருந்து கூட வந்து நிக்கிறனாயா, பயப்பட வேண்டாம். துணிஞ்சு இறங்கு, தொழிலுக்கு ஒரு உத்தரவு போடுறனாயா, ஒட்டி கொடுத்து கொண்டாடி உன்னை பட்டி பால் போல பெருக்கி பாலால் செல்வத்தை கொடுத்து ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிற தகுதிமா போ. இந்த புடிச்சுக்கோ, இந்த போக்குவரத்துல வச்சுக்கோ. இந்த
பேசுங்க. வாங்க. அப்படியே தூக்குங்க, அப்படியே தூக்குங்க. ஆ.
செலவு பண்ணிட்டு வந்துட்டியா? நிறைய செலவு பண்ணிட்டேன் உண்டா இல்லையா? மருத்துவ ரீதியாவும் செலவு பண்ணிட்டேன், மாந்திரிக வேற ரீதியாவும் செலவு பண்ணியாச்சு. இது நல்லது பண்ண முடியல, இதை நல்லது பண்ணி நடையோட்ட முடியல, நடையோட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒட்டி மகனா ஆனாமரம் தலைஞ்ச மாதிரி தலைஞ்சு நின்ன வட்டி இன்னைக்கு அல்ல வேலையும் அல்ல வாதையும் வெட்டி இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிக்க வச்சுட்டாங்க. உண்டா இல்லையா?
அப்படியே தான் சாமி.
தாயி இது நோவும் அல்ல நொடியும் அல்ல, புரிஞ்சுதா?
சரி, அப்படியே தான்
இது மொண்டிகட்டுல போட்டாங்கப்பா, புரிஞ்சுதா? மொண்டிகட்டுல போட்டு உன்னை நடையோட்ட முடியாம இன்னைக்கு இந்த 2 ஆண்டு காலமா படாத பாடு படுத்தி இந்த 6 மாச காலத்துல ஆனா போட்டி மகன் நீ இடையில போட்டாங்க. உண்டா இல்லையா? இதை நீக்கி கொடுத்து நடையோட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி.
அது போக பண விஷயத்துல ஏமாந்த பொழைச்சிருச்சு உண்டா இல்லையா? பல குழப்பத்திலே நிக்கிறாயா. முதல்ல இந்த நோவை நீக்கி என்ற பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பாம்பு வந்து வந்து சுத்துதா, பாம்பு பாம்பு வருதாயா, பாம்பு வருது, பாம்பாட்டி வந்து நிக்கிறா.
சாமி எப்படி சாமி? சாமி உண்மைதான் சாமி, உண்மையாதான் சாமி. அதுக்கு வேண்டியதான் வந்து சாமி.
பயப்படாத, என்னை நம்பி வந்துட்டீல, அதையும் சாந்தப்படுத்தி உன்ற பட்டியை வாழ வச்சு நடையோட்டி கொடுத்த நடைய பாரு, பேசுறதுக்கு விட மாட்டேங்கிறான் பாரு. நான் நிக்கிற தகுந்த மாதிரி வேலை போற. அடுத்த 11வது நாள் தங்கத்தை இந்த பட்டியல் எப்படி நடையோட்டி காமிக்கிறேன்னு பாத்துக்கோ. இந்த அப்படி இந்த தண்ணி வாங்கிறது எப்படின்னு கேட்டுக்கோ. கைப்பற்றி உயிர் வேணும்னு கேட்டேன், ஒரு உயிரை கைப்பற்றி கொடுத்துட்டேன். மருத்துவம் பொய்யா போச்சு இல்லையா? ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு பழைய சொத்தெல்லாம் வந்து சேரணும் அப்படின்னு வந்து கேட்டேன். வாரிசு வேணும்னு கேட்டேன், வாரிசு கொடுத்தாச்சு. அது போக இந்த இதுல வந்து அரசாங்க ரீதியா சில சிக்கல்லாம் இருந்தது, அதையும் சரி பண்ணி கொடுத்துட்டேன். இப்ப சொத்தையும் கைப்பற்றியாச்சா. நான் அதை இதா அதான் தெரியாம போட்டு உழப்பிக்கிட்டு அவிகளும் ஓரியாட்டம் போட்டுக்கிட்டு உனக்கு சேர வேண்டியது தரமாட்டேன்னு இன்னைக்கு எச்சாசை போட்டுட்டு நிக்கிறாங்களா? அவங்களுக்கு தொச்சமும் போயிருக்காம இரு, புரிஞ்சுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். ஆனா நாயத்தராசு பட்டியல் சரியாத்தான் நிக்கி, ஒன்னும் பயப்பட வேண்டாம். நீ கேட்கறது நியாயம்தான், ஒன்னும் பயப்பட வேண்டாம். அவ எச்சா இருக்கிறத அவியில வச்சுட்டு போறாங்க, குறவா இருக்கிறத நீயே வச்சுட்டு அதுக்கு உண்டான ஆதாயத்தை வாங்கி, புரிஞ்சுதா? அதுல ஒருத்தர் இடைஞ்சலா நிக்கிறாங்க, அந்த இடைஞ்சல் இருக்கிறவங்க கருப்பன் ஆறுன்னு காமிச்சு போடலாம், புரிஞ்சுதா? திருவிழாக்குள்ளார கைப்பற்றிச்சா மனசுக்குள்ள கும்பிட்டதை செஞ்சிருவியா? இந்தா புடி, அதெல்லாம் செஞ்சு போடுவேன், பயப்பட வேண்டாம். நல்லது இருக்காரு தகுதி தாயே உன்னை காரியத்துக்கு கூட வந்து நின்றுனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். இதே மாதிரி நான் இருக்கிற துணிஞ்சு நடத்து, என்ன பக்கத்தோடய நிக்கிறனாயா என்ற பட்டியல வந்து நின்ற போது எல்லாம் வெள்ளாம பட்டி வெறும் பட்டியா நின்று வந்தது. இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் மாற்றத்தை கொடுத்தாச்சு. துணிஞ்சு நடத்து, கூட வந்து நிக்கிற பொன்னாளுக்குமே காரியத்தை சாதிச்சு கொடுப்போம்.
வாயும் சரியா பேச மாட்டேங்குது, அன்னமும் சரியா சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு ஒரு குழந்தைய வச்சுட்டு ரெண்டு தாங்க நிக்குது. வர சொல்லு.
அப்பா.
குஞ்சு குழந்தைகளா வந்து உள்ள வந்து பூந்தது.
அப்பா. ஆமாங்கப்பா.
படிக்க வச்சு பட்டம் வாங்கி இன்னைக்கு பதவியும் வாங்கி கொடுத்து வேலையும் வாங்கி கொடுத்து கல்யாணம் ஆகணும்னு கேட்டா கல்யாணத்தையும் பண்ணி கொடுத்து இன்னைக்கு வாரிசு வேணும்னு வந்து கேட்டுட்டு இருக்கு.
அப்பா. அப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
பாடம் கப்பிச்சிருக்கிற, புரிஞ்சுதா?
அப்பா. சரிங்கப்பா.
பாடம் கப்பிச்சிருக்கிற, ஒன்னும் பயப்பட வேண்டாம், நீ ஒரு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிற.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரி. ஆமாங்க. ஆமாங்கப்பா.
பண்ணு பண்ணு போட வந்து நிக்கிற, பயப்பட வேண்டாம்.
சரிங்க. சரிங்க. சரிங்கப்பா.
ஆனா என்னை விட்டா அப்படியா பிடிக்கணும், பிடிச்சா எப்படி உன்னை நான் சோறு அழகு பார்த்துருக்கிறேன் பாத்தியா, அதே மாதிரி பொண்ணாலையும் பார்த்துருவேன்.
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஆனா பொண்ணா நடிச்சுக்கிட்டு இருக்கிறான், புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஓட்டி மகா பார்த்தா அவளுக்கு அல்லையில ஒத்த அழகு சூடு போட்டு கொஞ்சம் மாற்றத்தை கொடுத்துருக்குறேன்.
அப்பா. சரிங்கப்பா.
இப்பவும் சொல்றேன் கேட்டுக்கு, இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு, என்னை கருதி பிடிக்கணே, பிடிச்சு நீ பிடிக்கிறீடா, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா. ஆமாங்க. சரிங்க.
ஓ, அவன் பிடிச்சானா பிடிக்காட்டி என்ன, நான் பிடிக்கணும் இல்லப்பா, எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கிறேன்.
அப்பா. ஆ.
சரிடா, ஏன்னா நீ கேட்டு எதை மாட்டேன்னு சொல்லிக்கிறேன், பயப்படாத, ஓ நல்ல தீர்ப்பு கொடுத்தார போதுமா?
அப்பா. ஆமாங்க. சரி. சரி.
இடது கை கொன்னு எல்லாத்துக்கும் முன்னாடி சக்தி வாக்குடா.
அப்பா. அப்பா சரிங்க.
இவன் வரங்கேட்டு வந்து நிக்கிறான்டா.
ஆமாங்க.
1000 முயற்சி பண்ணியாச்சு, எல்லா ரீதியா மருத்துவ ரீதியாவும் சரி, எல்லா பக்கமும் வர மரத்துல நார் உரிக்கிறேன்டா.
அப்பா சரிங்கப்பா. அப்பா சரி. சரிங்க.
இவனுக்கு வாரிசு ரெண்டு, ஒரே தடவை பிரசத்துல இடது கை கொண்டு வலது கை கொண்டு கொடுக்கறேன்டா, புடிச்சுக்கோ.
அப்பா சரிங்கப்பா. சரி.
ஓடே
அண்ணா வாங்க.
பெங்களூரு பெங்களூரு அனுப்பிச்சு வைக்கணும் தங்கத்தை. நம்மளுக்கும் வேலைக்கு இடைஞ்சலா கிடக்குது, எல்லாம் அதாவது போய் சேர வேண்டிய பக்கம் சேர்ந்துரோன்னு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதா. இந்த தங்கம் அன்னமும் இறங்க மாட்டேங்குது, உன்னை விட்டு போக மாட்டேங்குது.
ஆமாங்க சாமி.
பேச வச்சிடலாம் பாட்டி, நான் ஊட்டி வாங்கி போடுறவா.
சரிங்க சாமி.
இந்த ஆதாயத்தை உத்தரவு போட்டாச்சு, போய் வாங்கிக்க.
சரிங்க சாமி.
பதில் பேசணும் சாமி, தள்ளி நிற்கணும்.
குடும்பம் தத்தளிச்சு போச்சுடா,
ஆமாம் சார்.
குடும்பம் தத்தளிச்சு போச்சு.
ஆமாம் சார்.
இன்னைக்கு இது விடக்குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது, உண்டா இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம் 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 சார்.
அது போக ஒரு பணம் வந்து 9 பணம் தெண்டமாய் நிக்குது.
ஆமாம் சாமி. ஆமாம் சார்.
எல்லாம் நீ தனித்தனியா நிக்குது, எல்லாம் கூடாரத்துல போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க.
சரி சார். ஆ ஆமாம் சாமி.
சேர்த்தி வச்சிடலாம் ஐயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரி சார்.
இந்த அம்மாவாசைக்குள்ள ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்க்கறனாயா தொழில் ரீதியா இப்ப உத்தரவு போட்டாச்சு, துணிஞ்சு நடத்தி கொட்டி கொடுத்து கொண்டாடி தந்துடுறேன்.
சரி சார். சரி. ஆமாம் சார். சரி சார். சரி.
போதுமா? இந்த வாகனத்துக்கு கல்யாணம் ஒண்ணு வேணும், கல்யாணம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு தங்க ஆண்டக அப்ப மகன் வந்து நிக்கிறாங்க.
அப்பா போய்
வர சொல்லு தாயி நல்ல வரம் கொடுத்து எனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? ஆயிரம் இருந்தாலும் இன்னைக்கு பர்டிகுலர் ஒரு குறை இருக்குது. அந்த குறைய மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு எனக்கு தங்கமே தனிக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. உண்டா இல்லையா? அதெல்லாம் பயப்பட வேண்டாமப்பா. இந்த பாட்டு கருப்ப நான் இருக்கிறேன். அவன் அதுல போறா இதுல போறா அப்படி இப்படி இல்ல, அதெல்லாம் எதுலயும் குறை இல்லை. இது வேற ஒரு சமாச்சாரம். அந்த சமாச்சாரத்தை கிள்ளி அக்கிட்டால வீசிடலாம். பயப்பட வேண்டாம். திசை நான் காமிக்கிறேன். அந்த திசையில போய் கடை பொட்டி பார்க்க நிக்குது. கொட்டு முழக்கு போட்டு மங்கள சந்தம் கேட்டு போட்டு தகுதி பண்ணு. புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். அது போக வருமான ரீதியா நீ கொஞ்சம் எல்லாம் ஒரு பணம் வந்தா கொஞ்சம் 9 பணம் பத்தா குறையா நிக்குது. புரிஞ்சுதா? அதே மாதிரி விட்டதும் வரமாட்டேங்குது, வர்றதும் வரமாட்டேங்குது. இதையும் மீட்டு கொடுத்து இல்லத்துக்குள்ள கொஞ்சம் கருக்கு உருக்குன்னு இருக்குதே, அதையும் மாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? அடியா அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிறேன். இதே வட்டியில சோடி கலசமா நிறுத்தி வைக்கல அப்படின்னா இந்த பாலத்து கருப்பனை போய்ச்சாமின்னு நினைச்சுக்கோ. அதுக்கு நீ என்னை விடாப்படியா பிடிக்கணும். புரிஞ்சுதா? உத்தரவு நான் காமிக்கிறேன். அரமனை அமையுது. புரிஞ்சுதா? அரமனைக்காரி அமைச்சு ஒரு வட்டி அழகு பார்த்து போடுறேன். பத்திரமா வச்சுக்க. போ வரம்போ.